Thaiveedu, July மாதம் 2024. தமிழ் அறிஞர் வித்தியாரத்தினம் நவாலியூர் சோ. நடராஜன். எழுதி வாசிப்பவர் வே. விவேகானந்தன். யாழ்ப்பாண குடாநாட்டிலே கல்வி சான்றோர்கள் நிறைந்த நவாலியூரில் வன்னியசேகர முதலியார் பரம்பரையிலே வாழ்ந்து வந்த சோமசுந்தர புலவர் சின்னம்மை இணையருக்கு இரண்டாவது மகனாக 1910ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 10ஆம் தேதி சோ. நடராஜன் பிறந்தார். சோ. இளமுருகனார் இவரது சகோதரன் ஆவார். தந்தையார் நவாலியூர் சோமசுந்தர புலவர், சகோதரன் இளமுருகனார் கல்வி சான்றோர்களாக விளங்கியமையினால் சோ. நடராஜனும் இளமையிலேயே தமிழ் மொழியில் ஆர்வமும் திறமையும் கொண்டவராக விளங்கினார். உயர்கல்வியை யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை கல்லூரியில் நிறைவு செய்தார். பின்னர் லண்டன் பல்கலைக்கழகத்தில் தமிழ் மொழியை விசேட பாடமாக கற்று இரண்டாம் வகுப்பு உயர் பிரிவில் சித்தியடைந்தார். 1937ஆம் ஆண்டு இலங்கை வானொலியில் இணைந்து முதலாவது நிரந்தர தமிழ் அறிவிப்பாளராகவும் முதலாவது தமிழ் நிகழ்ச்சி அதிகாரியாகவும் பணியாற்றிய பெருமை இவரை சாரும். இலங்கை வானொலியில் மிக குறுகிய காலமே பணியாற்றிய அவர் இரண்டாம் உலக மகா யுத்தம் நடைபெற்று கொண்டிருந்த அக்காலகட்டத்தில் சேர் கந்தையா வைத்தியநாதன் அவர்கள் நடாத்தி வந்த யுத்தமுனை என்னும் தனது பத்திரிகையின் ஆசிரியராக பணியாற்றும்படி கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அதில் இணைந்து கொண்டார். பின்னர் 1945 1948 கால பகுதியில் இலங்கை பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை விரிவுரையாளராகவும் பணியாற்றியுள்ளார். கொழும்பு சஹ்ரா கல்லூரியில் டி.பி. ஜயா அதிபராக பணியாற்றிய போது நடராசன் ஆசிரியராக பணியாற்றி மாணவர் மத்தியிலும் சக ஆசிரியர்களிடமும் நன்மதிப்பை பெற்றிருந்தார். கொட்டாஞ்சேனை செயின்ட் பெனடிக்ட் கல்லூரியிலும் ஆசிரியராக பணிபுரிந்த இவர் பின்னர் கண்டி, கம்பளை போன்ற மலையக நகரங்களில் பாடசாலை பரிசோதகராகவும் பணிபுரிந்து 1950களில் பரீட்சை திணைக்கள அதிகாரியாகவும் பின்னர் ஓய்வு பெறும் வரை அரச கர்ம மொழி திணைக்களத்தில் மொழிபெயர்ப்பு பிரிவின் அதிகாரியாகவும் பணிபுரிந்தார்.
எந்த ஒரு தொழிலையும் மிக இலகுவில் லாவகமாக கையாளும் ஆற்றல் இயல்பாக இருந்தமை நடராஜனுக்கே உரிய தனித்துவமாகும். நடராஜனின் தமிழ் பணி தந்தையார் தங்கத்தாத்தா நவாலியூர் சோமசுந்தர புலவர், தமையனார் இளமுருகனார் ஆகியோரின் வழித்தடத்தில் ஆரம்பித்தாலும் அவர் கடந்து வந்த பாதை வேறாக அமைந்தது. தமிழ் மொழியுடன் ஆங்கிலம், சிங்களம், சமஸ்கிருதம், பாலி போன்ற மொழிகளில் பாண்டித்யம் பெற்றிருந்ததனால் அவரது படைப்புகள் பெரும்பாலும் மொழிபெயர்ப்புடன் சார்ந்ததாகவே வெளிவந்தன. இவர் வைகறையிலே, மருத கலம்பகம் ஆகிய இரு காவியங்களை எழுத ஆரம்பித்த போதிலும் அவை முற்றுப்பெறாமை துரதிருஷ்டவசமாகும். இளமையிலேயே ரவீந்திரநாத் தாகூர், காளிதாசன் ஆகியோரின் கவிதைகள் நடராஜனை கவர்ந்தன. பாரதியார், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை போன்றவர்களின் கவிதைகள் இவரை கட்டி போட்டன. நடராஜனின் கவிதைகளில் இவர்களின் செல்வாக்கை அவதானிக்கலாம். கவிஞர் ரவீந்திரநாத் தாகூர் எழுதிய கீதாஞ்சலியை தமிழில் மொழிபெயர்த்து கவிதை வடிவில் வெளியிட்டார். காளிதாசரின் மேகதூதம் என்னும் குறுங்காப்பியத்தை அவர் செய்யுள் நடையில் மொழிபெயர்த்து அதே பெயரில் வெளியிட்டார். சமஸ்கிருத மொழியில் இருந்த இதோபதேசம் என்னும் பெரும் காப்பியத்தை தமிழில் மொழிபெயர்த்து வெளியிட்டார். இக்காப்பியம் 1961ஆம் ஆண்டு இலங்கை சாகித்ய மண்டல பரிசினை பெற்றுக்கொண்டது. தொட்டகமுவே ஸ்ரீ ராகுல தேரர் 1447ஆம் ஆண்டு எழுதிய செலலிகினி சந்தேசய என்னும் சிங்கள காப்பியத்தை தமிழில் மொழிபெயர்த்து பூவை விடு தூது என்னும் பெயரில் எழுதினார். அதனை 1967ஆம் ஆண்டு இலங்கை சாகித்ய மண்டலமே வெளியிட்டது. சமஸ்கிருதத்தில் பல விருதுகளை பெற்ற மிரிச்ச கடிகம் என்னும் நாடகத்தை தமிழில் மொழிபெயர்த்து பொம்மை வண்டி என்னும் பெயரிலே வெளியிட்டார். இந்த மொழிபெயர்ப்பு நாடக நூலும் 1964ஆம் ஆண்டு இலங்கை சாகித்ய மண்டல பரிசினை பெற்றுக்கொண்டது. நாடகத்துறையில் ஆர்வம் கொண்ட நடராஜன் நடிகனாகவும் விரும்பினார். 1977ஆம் ஆண்டு திரு VS Thurairaja அவர்கள் தயாரித்த குத்துவிளக்கு என்னும் திரைப்படத்தில் நடித்து நடிகராகவும் தன்னை பதிவு செய்து கொண்டார்.
கலாயோகி ஆனந்த கே. குமாரசாமி 1917ஆம் ஆண்டு எழுதிய டான்ஸ் ஆஃப் சிவா என்னும் நூலை தமிழில் மொழிபெயர்த்தார். அதனை இந்திய அரசாங்கமே பிரசுரித்தது. இவரது இலக்கிய முயற்சிகளை பாராட்டி இந்திய கலைக்கழகம் வித்தியாரத்தினம், பண்டிதரத்தினம் ஆகிய பட்டங்களை வழங்கி கௌரவித்தது. நடராசன் அவர்கள் எழுதியும் மொழிபெயர்த்தும் வெளியிட்ட பல ஆக்கங்கள் இலங்கை இந்திய பத்திரிகைகளிலும் சஞ்சிகைகளிலும் வெளிவந்துள்ளன. குறிப்பாக 1967ஆம் ஆண்டு வெளிவந்த காரைநகர் சைவ மகாசபை பொன்விழா மலரில் தன்னை அறிதல் என்னும் தலையங்கத்தில் அருமையான ஒரு கட்டுரையை எழுதியுள்ளார். ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் கூறிய குட்டிக்கதை ஒன்றினை லாவகமாக கையாண்டு ஒருவர் எவ்வாறு தன்னை அறிந்து கொள்தல் என்பதனை விளக்கியிருப்பது வியக்கத்தக்கதாகும். இவர் எழுதிய மற்றும் மொழிபெயர்த்த நூல்களுள் இலங்கையின் பூர்வ சரித்திரம், இந்து சமுத்திரத்தைச் சேர்ந்த தேசங்கள், உலக ஐக்கியத்துக்கு அத்திவாரம், சித்தார்த்தர், புத்த பகவான் அருளிய போதனைகள், செய்மதி, வினோதனின் சாகசங்கள், பிங்களன் கதை என்பன குறிப்பிடத்தக்கனவாகும். அவர் எழுதிய மற்றும் மொழிபெயர்த்த பல படைப்புகள் அச்சில் வெளிவரவில்லை எனவும் கூறப்படுகின்றது. காலப்போக்கில் பௌத்த மத கொள்கைகளிலும் கோட்பாடுகளிலும் ஆர்வம் கொண்டு கௌதம புத்தர் அருளிய தம்மபதம் என்னும் நூலையும் கற்று அதனை தமிழிலும் மொழிபெயர்த்தார். பௌத்த மத கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் கடைப்பிடித்து வாழவும் ஆரம்பித்தார். 1983ஆம் ஆண்டு சைவ சமய அடையாளங்களை துறந்து பௌத்த மத துறவியாகி வாழத் தொடங்கினார். பெயரையும் யாப்பனே தம்மரத்தின தேரர் என மாற்றிக்கொண்டார். நடராசன் பல நூல்களை தமிழ் மொழியிலிருந்து சிங்கள மொழிக்கும், சிங்கள மொழியிலிருந்து தமிழ் மொழிக்கும் மொழி மாற்றம் செய்துள்ளார். கம்பகா வித்யா ரவீந்திர விஸ்வவித்யாலய மகா பிரிவேனாவில் உள்ள இளம் பௌத்த பிக்குகளுக்கு மகிழ்ச்சியுடன் தமிழ் போதித்தார். இலங்கை வானொலி தேசிய சேவையிலே காலையில் 5 நிமிடங்கள் சைவ நற்சிந்தனை, கிறிஸ்தவ நற்சிந்தனை, இஸ்லாமிய நற்சிந்தனை, பௌத்த நற்சிந்தனை என்ற நிகழ்ச்சி நடைபெறுவது வழக்கம். அதில் பௌத்த நற்சிந்தனையை சங்கைக்குரிய யாப்பனே தம்மரத்ன தேரர் என்ற பெயரில் நடராஜன் வழங்கி வந்தார்.
பின்னாளில் சாகித்ய மண்டல தமிழ் கவிதைக் குழுவின் தலைவராகவும், இலங்கை சங்கீத நாட்டிய சங்கத்தின் தலைவராகவும், இலங்கை கல்வி ஆலோசனை சபை அங்கத்தவராகவும் பணிபுரிந்தார். கலை, இலக்கியம், கவிதை, ஊடகம் மற்றும் மொழிபெயர்ப்பு துறைகளில் இவர் ஆற்றிய சேவை அளப்பரியதாகும். 1976ஆம் ஆண்டு மெய்கண்டான் நிறுவன உரிமையாளர் திரு இ. குமரகுருநாதன் அவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க அந்த நிறுவனத்தின் மாத வெளியீடான கலாவல்லி சஞ்சிகையின் ஆசிரியராக 6 மாதங்கள் பணிபுரிந்தார். ஒலிபரப்பாளராக, நிகழ்ச்சி தயாரிப்பாளராக, பத்திரிகை ஆசிரியராக, எழுத்தாளராக, திறமைமிக்க மொழிபெயர்ப்பாளராக, பல்கலைக்கழக விரிவுரையாளராக பன்முக ஆளுமை கொண்ட நடராஜன் 1988ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 28ஆம் தேதி அமரத்துவம் அடைந்தார். தந்தையார் நவாலியூர் சோமசுந்தர புலவர் போல் தமிழ் பணியில் உச்சந்தொட்ட அவர் அன்பு, சாந்தி, சமாதானம், அகிம்சை, தன்னடக்கம் போன்ற தத்துவங்களை வாழ்வில் கடைப்பிடித்து வாழ்ந்து வந்தார். தனது இறுதிக்காலம் வரை கலை இலக்கிய துறை வளர்ச்சிக்கும் சமயங்களுக்கிடையிலே நல்லுறவை ஏற்படுத்துவதற்கும் ஆடம்பரமின்றி அயராது செயல்பட்ட ஓர் உன்னத மனிதன் அவர். நன்றி, வணக்கம்.